வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். புதிய சவாலுக்கு வரவேற்கிறோம். இன்று வெள்ளிக்கிழமை மற்றும் அனட் மிகப்பெரிய சமையல் போட்டியில் மோத உள்ளனர். அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வேண்டுகிறோம். மிக வலிமையான போட்டியாளர் வெற்றி பெறுக.
இது எங்கள் முதல் பணிபுரிதல். பிரான்ஸ், நான் இங்கே இருக்கிறேன். இது செய்து முடிவேன்.
நான் முயற்சிக்கிறேன். எனவே அது நின்றுவிட்டது. இந்த சத்தம் என்னை கவன செலுத்த பதிவதாக உள்ளது.
ஒரு யோசனை. ஒரு சூப்பர் பீட்சா செய்ய எனக்கு பிடிச்ச சூப்பர் குழுவை தேவைப்படும். வேலைக்கு போங்க நண்பர்களே. என் மனமகிழ்ச்சி கமால் மாவு செய்வோம். போங்க. பார்த்துவிடு. லென்ஸ் டே சென்று விட்டது. இழப்பதற்கு சிறந்தது. அதை பற்றி காண்போம். எனது திரவ மார்ஷ்மாலோ எங்கே? அதை முயற்சிக்காமல் இருக்க முடியாது. இது கெட்சப்பிற்கு ஒரு நல்ல மாற்றாக இருக்கும். மற்ற பொருட்களுக்கு பதிலாக நான் ஜெல்லிகளை வைக்கிறேன். இது மிகவும் ருசியாக இருக்கும். சரி, பிங்க் ஸ்பிரிங்கிள்ஸ் பீட்சா அழகாக வைக்க. அதனால இது உங்களது வாயில் முறுக்கையாக இருக்கும். செம்மையாக வந்துள்ளது.
நீங்கள் ஏதேனும் மந்திரத்தின் கீழா? சரி, எனது முன்னோர்களின் இரகசிய சமையல் முறையின்படி நான் பிக்ஸ் செய்ய போகிறேன். முதலில் நான் பீட்சா கருப்பாக வேலைப்பாடு செய்வேன், ஏனெனில் அதற்கு குறைவான நிறம் இல்லை. நீங்கள் உடனடி உதவி தேவைப்படுகிறது. விஷயம், என் செல்லப்பிராணி வடிவத்தில் பீட்சாவை சமைக்கலாம். ஆமாம், நான் மறந்துவிட்டேன். அது ஒரு மருதியான சாளர பூச்சி. சில விவரங்களை சேர்ப்போமா? நன்றாக இருக்கிறது. ஆஹா, இந்த பெண்ணீர், இதன் வாசனை அற்புதமாக உள்ளது. இது நன்றாக நறுமணத்தை தரக்கூடியது. கவலை வேண்டாம் எனிட். என் பீம் ஹஞ்சலங்கர நிறமுறான் பூச்சரான இபுத்தித தொடக்கிய செக்ஷரன்.
இறுதி தொடுதல் மீதமுள்ளது.
வாங்க நண்பர்களே, என் பீட்சாவுக்காக கூளங்களை பகிர்ந்து கொள்வீர்களா? மிகவும் நன்றாக. நன்றி நண்பர்களே.
நானும் உன்னை நம்ப முடியும் என்று அறிந்தேன்.
ஐயோ, எனக்கு சிலந்திகள் மீது பயம்.
இது பீட்சா. ஆர்ப்பரிக்கவும். எனக்கு சாலமி வெகுவாக பிடிக்கும். எல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கிறது.
நன்றி புதன்கிழமை.
ஆமாம்.
சூப்பர்! ஓ, எனக்காக சிலவற்றை பாருங்கள்.
அது ஒரு மெல்லும் துண்டை உருவாக்கி.
சூப்பர்! இதை போல் நான் இதுவரை முயற்சி செய்யவில்லை. மேலும் அவை எனது மிக விருப்பமானவை.
உங்கள் பார்வைக்கு நன்றி.
நான் உன்னை நோக்கி வருகிறேன். 12 முறை. மற்றவர் வெற்றி பெற்றார். ஆமாம். தயவு செய்து எனக்கு ருசியான ஒரு காக்டெயில் தயார் செய்யுங்கள்.
சரி, எளிது.
என்னுடைய கருப்பு ஹோல்ட்ரான் எங்கே?
ஆஹா ஆஹா ஆஹா, ஒரு புத்தகம்.
அவித்த கோஸ்ட் மந்திரங்கள். குதூகலிக்க நேரம் வந்துவிட்டது. எல்லாமே தெளிவாக உள்ளது. முதல் ஊற்று ஃபேண்டா. உதா ஃபாண்டா. இப்போதும்
பகுதி ஒரு தவளை.
நீங்கள்
பார்க்க ஃப்ரோகி.
அது நன்றாக இருக்கிறது.
அரி, கிரீம் எங்க?
என்ன?
அதை விடுங்கள், எனக்கு இன்னும் கிரீம் வேண்டும். அருமை. என் காக்டெயிலை மேலே இனிப்பான சர்பத்து ஊற்ற வேண்டும் என்பது மட்டுமே மிச்சமாக உள்ளது. அல்லது இனிப்பு இல்லாமலா? நீங்க பாத்துக்கோ, கொஞ்சம் ஐஸும் பாத்திரத்துல சேர்க்கிறேன். ஒரு ஸ்ட்ரா முடிஞ்சிடுச்சு.
வாங்க வென்ஸ்டே, அது சூப்பராக இருக்கிறது. ஹூம், என் காக்டெயில் பற்றி என்ன?
சுவையான சர்பத்து.
நான் மண்டியிடுகிறேன். அதை இதய வடிவ கண்ணாடியில் செய்கிறோம்.
பிரியாவிடை.
நீங்கள் எங்க போகிறீங்க?
நான் பனியை கொண்டு வர வேண்டும். எல்லாம் தனியை பெற அதை எனக்கு தேவை.
இப்போது நான் ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன்.
வெயின்.
அது என்ன?
மெய்ப்பெண்ணும் மற்றும் அல்ல.
கோடை.
அதை பற்றி ஜாக்கிரதையாக இரு.
ஆஹா, இது ரொம்ப நன்றாக இருக்கும்.
எனக்கு நன்றாக இருக்கிறேன் என நினைக்கிறேன். பனி தயாராக இருக்கிறது. நாம் அதை ஒரு கோப்பையில் ஊற்றிவிட்டு கொஞ்சம் பாண்டாவை ஊற்றலாம். ஓ வா, திரவுவேன். இது வேலை செய்ய விரும்பவில்லை. இது நகைச்சுவையாக இல்லை.
என்ன செய்யணும் தெரியவில்லை.
இது உதவுவதில்லை.
டெலிவர்.
வா வாங்க.
அது நல்லா ஒரு நீரூற்று போல இருக்கு.
அது மிகவும் இனிமையாக இருக்கிறது. நான் சோடாவை மறுபடியும் கழற்றவே மாட்டேன். நைஸ். எனக்கு மிகவும் பிடித்ததை எப்படி மறக்க முடியும்? ஓ தருமி, இன்னும் ஒரு போட்டியை சேர்க்க இன்னொரு சோடா வேண்டும். நல்லது. இனி என் பிடிச்ச ஒண்ணு சாக்லேட். அதனாலே என் காக்டெயில அலங்கரிக்கிறேன். ருசிய அழகாக இருக்கிறது. நேர்ட்ஸ் மிட்டாய்களுடன் கூட.
என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியவில்லை.
கூரை எல்லாமும் இப்போது தயார். புதன்கிழமை பாரு, போகலாம். பார் பார் பார். புதன்கிழமையின் காக்டெயில் மிகவும் வினோதமாக இருக்கிறது. அதை ஒரு முறை முயற்சி செய்யலாம். அது மிகவும் சுவையானது. எனக்கு பிடித்து விட்டது.
அது தரைப்படுத்தப்படாதது.
நீங்கள் உங்களில் நிறமிக்க பானம் அற்புதமாக தோன்றுகிறது. நன்று. வெற்றியாளர் யார் என்பதை பார்க்கலாம். நன்றி.
அது மிகவும் ஊடுருவச் சோகமாக உள்ளது.
அட, பார்க்கலாம். உங்கள் அடுத்த பணிக்கு ஒரு பர்கர். அது ஒரு சிறந்த தேர்வு.
நீங்கள் ஏதாவது பார்த்தீர்களா?
நாங்கள் ஏற்கனவே
தொடங்கிவிட்டது. இது எளிது. சாதாரண உணவு என்றால் நீங்கள் சவாலில் வெற்றி கண்டிப்பாக பெறமாட்டீர்கள். நான் ஒரு டோனட்டில் பர்கர் செய்வேன். இது வெற்றிலை சரியாக மாற்றும். மேலும் பூரணமாக சாக்லேட்டை இடுவேன். அருமை. இப்போது சில திரவ மிட்டாய் சேர்க்கலாம்.
நான் முடியாது. அடிக்கலாம்.
மேலே மற்றும் டென்டு சில ரெயின்போ மார்ஷ்மெல்லோக்கள். நான் கொஞ்சம் மிதந்து விட்டேன். மிக அழகான உள்ளீடு கிடைத்தது. நான் அதனை ரெயின்போ கமிகள் கொண்டு அலங்கரிப்பேன்.
இந்த இனிய பர்கரை விட்டு நீங்கள் கண்கள் நீங்காது. நான் அதை எனத்தானே சாப்பிடுவேன். எப்படி பிடித்து இருக்கிறது? அது மோசமானது. உண்மையான பர்கர் இறைச்சியுடன் இருக்க வேண்டும். கட்லெட்டில் மின்சாரத்தோடு வறுக்க நேரமானது. சரியானது.
அதை விழுங்க.
கொஞ்சம் தீ.
ஓ, நான் இதை கொஞ்சம் அதிகமாகவே செய்துவிட்டேன் நண்பா. கட்லெட் பூரணமாக வந்துவிட்டது. இங்கே போகிறோம். நான் இன்னும் அதை உணர முடிகிறது.
ஆமாம், நான் கூட அதை பிறகு.
இது மகிழ்ச்சியுடனே இருக்கிறதா? இப்போ நான் என் வாளாங்கிய பளிங்கு கத்தியால சீஸ் நறுக்கணும். ஜேலியின் கண்ணுக்குள்ளும் இருக்குது. சில கூடுதல் விவரங்களுக்கு காதுகளுக்கு பதிலாக ஒரு கார மிளகாய்.
மிகவும் நன்றாக உள்ளது.
ஆஹா, நல்லா சாப்பிடுங்கள். வை, இந்த பர்கர் ரொம்ப கலக்கியுள்ளது. கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்குடி. ஆச்சரியம். என்ன பேப்பர்? என்ன காத்திருக்கிறார் என்று பார்ப்போம். அது மிகவும் இனிப்பாக இருக்கிறது. 4 உள்ளே உள்ள கமிகளை காதலிக்கிறேன். குளிர் இல்ல, நீ நண்பர்களுக்கு குரு. நன்றி பாபி, நான் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆம்.
மன்னிக்கவும், வணக்கம்.
ஹா பாவா
கடைசி செயலாக பான்கேக் சமைக்க வேண்டும். நான் அவற்றை விரும்புகிறேன்.
திரியாங்கிறது முக்கியம் என்னவென்றா, நினைக்கு பிளாக்மாய் இருக்கிறதா? ஹஸ்டனேசன் சேர்க்க வேண்டிய நேரம்தான். சரியான நேரம்.
அப்படியா? இது எல்லாம் ரொம்ப சிறந்ததா இருக்கு. நன்றி.
இப்போது எனக்கு ஒரு சீரின் தேவை.
இதன் மூலம் வெபையும் ட்ரை ஸ்பைடரையும் உருவாக்குவது மிகவும் வசதியானதாக இருக்கும்.
Nice nice nice.
நன்று செய்தாய் புதன். நான் ஸ்ட்ராபெர்ரி சிரப்பால் அலங்கரிப்பேன். அது கீழே பாய செய்யலாம். நல்லது. ஜாலம் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது. அதில் சர்க்கரை பொடி தூவினால் போதும். நாங்கள் ஊசல் புகிரை வரவழைக்கலாம். நான் ஒன்று திறமைசாலி.
அதென்ன? என்ன?
நான் குழந்தைக்காக ஒரு யூனிகார்னை வரைந்து அதை எழில் கொண்டு நிறங்கள் கொண்டு படம் பிடிக்கிறேன்.
மூக்கினால் பிங்க் நிறமாக இருக்கும்.
அது எங்கே இருக்கிறது? ஒரே இதோ. ஹே, என்னாச்சு? வாங்க.
எனக்கு 30 கிடைத்தது.
இதெல்லாம் நடக்கலாம்.
இப்போது அழகான ஒரு மயிர்கலப்பு பதின்படுத்த வேண்டும்.
ஓ,
எனக்கு தோணுது இது. ஓ, அதை யாரும் பார்க்கல.
அனைவரும் செக்ஸ் செய்கிறார்கள்.
இதென்ன அழகான யூனிகார்ன்! அவற்றை நான் மிகவும் விரும்புகிறேன். அப்பழங்கள் அருமையாக வந்திருக்கின்றன.
உதவுங்கள், உதவுங்கள், உதவுங்கள் கேரி.
மற்றும் ஒரு முறை ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் அதனால் என்னை பயமுறுத்த முடியாது.
இது நிஜமாக இல்லாததை நன்றாக உள்ளது. ஆனால் மிகவும் இனிப்பானது மற்றும் சுவையானது. இந்த வளைமுறை மிகவும் அழகானது.
என்ன பிரச்சனை? ருசியாக நான் என்னுடைய விரல்களை லிக் செய்ய முடிகிறது. அப்படியெனில் ஜெயிப்பவர் யாரெனில்?
என்ன? நல்ல உணர்ச்சி.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள். நண்பர்களின் சிரிப்பு.
என்ன? இல்ல, உனக்கு அப்படித்தான் தோன்றியது.
வாங்க, சிரி.